வணக்கம். 8/12/2025 இன்று அமரர் தங்கம் சபாரத்தினம் அவர்கள் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு அன்னாரின் நினைவாக ஓர் உன்னதமான சமூகப் பணியை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்கம் சபாரத்தினம் அவர்களின் அன்பான நினைவுகள் என்றும் நம் மனங்களில் நீங்காமல் நிறைந்திருக்கும். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி மாதகல் கிராமத்தில் வாழும் வயோதிப பெரியோர்களுக்கு அன்னாரின் நினைவாக மதிய உணவு வழங்கும் ஒரு சிறப்பான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நற்செயலுக்கு கனடா நாட்டில் வசிக்கும் அமரர் தங்கம் சபாரத்தினம் அவர்களின் அன்பு மருமகளான திருமதி யோகசக்தி அருள் சுப்பிரமணியம் அவர்கள் தனது மாமியாருடைய நினைவாக 100 சுவிஸ் பிராங்குகளை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அன்னாரது இந்த மனப்பூர்வமான அன்பளிப்பானது அமரர் தங்கம் சபாரத்தினம் அவர்கள் மீதான அவர்களின் மதிப்பையும் மாதகலின் முதியோர் மீதான அவர்களின் அக்கறையையும் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. இந்த அன்பளிப்பின் மூலம் நம் முதியோர் சற்றே பசியாரவும் அன்னாரின் நினைவை போற்றவும் வழி கிடைத்திருக்கிறது. திருமதி யோகசக்தி அருள் சுப்பிரமணியம் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் இந்தச் செயலை முன்னுதாரணமாக கொண்டு நாமும் சமூகப் பணிகளில் ஈடுபட வேண்டுள்ளது. அமரர் தங்கம் சபாரத்தினம் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.